Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம ரெண்டு விதமான ரெண்டு யூடியூப் சேனலில் வீக்லி டெஸ்ட் தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோட எண்டில் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து இது ரெண்டுமே வந்து வீக்லி டெஸ்ட்டு தாங்க. துரோணா அகாடமியில் வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. கிஷோபா அகாடமியில் வந்து ஆல்ரெடி ஃபைவ் டெஸ்ட் முடிஞ்சிருச்சு. அவங்களுடைய சிலபஸ் வந்து ஒன் வீக்குக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஜிஎஸ் லெசன் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இயல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்த்து செவன்த்து எயித்துன்னு வரும்போது ஃபுல் போர்ஷன் கொடுத்துட்டாங்க. நைன்த்தை வந்து நைன்த்து டென்த்தையும் பிரித்து பிரித்து தான் கொடுக்குறாங்க. இப்போ வந்து டென்த்து தான் ஆரம்பிச்சிருக்காங்க. நைன்த்து வரைக்கும் தமிழ் வந்து முடிச்சாச்சு. ஓகேங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு ஜிஎஸ் லெசனுக்கும் ரெண்டு லைவ் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஒரு லைவ் வந்து கொஷின் ஆன்சர் அந்த மாதிரி மாடலில் இருக்கும். இன்னொரு லைவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஃப்ரீப்பாக இருக்கும். ஓகேங்களா? ரெண்டுமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். தேர்ட் விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஷின் பேப்பர் வந்து ஆன்லைன் டெஸ்ட் இல்லைங்க, பிடிஎஃப் தான் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஆன் பிடிஎஃப் கொஷின் கொடுக்குறாங்க, திரும்ப ஆன்சர் கீ கொடுத்துருவாங்க, திரும்ப வந்து ஆன்சர் கீ எக்ஸ்ப்ளனேஷனோட கொடுக்குறாங்க. எக்ஸ்ப்ளனேஷன்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, அந்த கொஷின் வந்து ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி கட் பண்ணி கொடுப்பாங்க. அதான் வந்து ஆன்சர் கீ எக்ஸ்ப்ளனேஷன். ஓகேங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு பே பண்ணி படிக்கிற ஒரு பே பண்ணி படித்தோம் அப்படின்னா ஒரு யூடியூப் சேனலில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு ஃப்ரீயாகவே அவங்க கண்டக்ட் பண்ணுறாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு one to five hundred O previous year கொஷின்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் கட் பண்ணி அதுக்கான பிடிஎஃப்மே கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எல்லாமே. இது எல்லாத்தையும் சேர்த்த மாதிரி தான் அந்த கொஷின் எடுக்கிறாங்க. ஜிஎஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் தான் எடுக்கிறாங்க. தேர்ட்டி ஃபைவ்மே வந்து ரொம்ப ரொம்ப தரமாக இருக்குது கொஷின்ஸு. தேர்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ்குள்ளேயே வந்து அவ்வளோ அவ்வளோ கண்டென்ட்டை வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து பார்க்கல அப்படின்னா கிஷோபா அகாடமி அப்படிங்கிற அந்த டெலிகிராம் சேனலுக்குள்ளே போனீங்க அப்படின்னா எல்லா பிடிஎஃப்மே இருக்கும். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நம்ம மார்னிங்கே எந்திரிச்சு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைவ் ஓ கிளாக்லாம் வந்து லைவ் டெஸ்ட் மாதிரி சாரி மோ மார்னிங்லாம் வந்து மார்னிங் மோட்டிவேஷன் வந்து கொடுக்குறாங்க. துரோணா அகாடமி வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து தங்கம், வெள்ளி, வெண்கலம் அப்படிங்கிற மாதிரி மெடல்ஸ் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. தங்கம்னா நைன்டி ப்ளஸ் வாங்கணும், வெள்ளினா வந்து எயிட்டி ப்ளஸ் வாங்கணும், வெண்கலம் அப்படின்னா செவன்ட்டி ப்ளஸ் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இவங்களும் ஒரு குறிப்பிட்ட போர்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க சார் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் கூட ஒரு மார்னிங் மோட்டிவேஷன் சொல்லிட்டு காலையில் அஞ்சு மணிக்கு வந்து லைவ் லைவ் வந்து கொடுத்துருப்பாங்க. சாரும் வந்து நல்லா வந்து எப்படி கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல கொஷின்ஸ். இவங்களும் வந்து வெள்ளிக்கிழமை தான் வந்து டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மொத்தம் வந்து செவன் டெஸ்ட் நடக்கும் இந்த மெடல் டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சார் வந்து சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் இன்னும் அந்த கொஷின் பேப்பர் பார்க்கல, எப்படி இருக்குன்னு தெரில, பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் வீக் டெஸ்ட்டில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு பேருமே வந்து ஒரு நல்ல சர்வீஸ் பண்ணுறவங்க தான். இது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி தான் இருக்கும். Thank you friends.